அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி ஆறு சிற்றினம் சேராமையிலிருந்து குறள் எண் நானூற்றி ஐம்பத்தி மூணு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குறள் பாருங்க. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தான் ஆம் இன்னான் எனப்படும் சொல். மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்தான் அப்படின்னா மனத்தை பொறுத்து, மனம் காரணமாக, ஆம்னா ஆகும், மாந்தர்க்குன்னா மக்களுக்கு, உணர்ச்சின்னா அறிவு உணர்வு, இனத்தான் அப்படின்னா சுற்றத்தால், ஆம் ஆகும், இன்னான் அப்படின்னா இப்படிப்பட்டவன், இத்தன்மையன், இந்த குணத்தினை உடையவன், எனப்படும் அப்படின்னா என்று சொல்லப்படும், சொல் அப்படின்னா மதிப்பு காட்டும் சொல், பெரும் பெயர். இதோடைய விளக்கம் பாருங்க. மாந்தருக்கு அறிவு மனத்தினானே உண்டாம், ஆயினும் தான் சேர்ந்த இனத்தினால் இனியன் அல்லன் என்று பிறரால் பழிக்கப்படும் சொல் உண்டாம். இது பிறரால் பழிக்கப்படும் என்றது. மக்களுக்கு இயற்கை அறிவு மனதால் ஏற்படும். இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும். மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்களாம், இயற்கையான அறிவு வந்து மனதால் இருந்தால் கூட அவங்க எப்படி சேர்றாங்களோ, நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லவங்க, கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்டவங்களாக தான் அவங்களும் கருதப்படுவாங்க. என்னதான் வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் வந்து நல்லவனாக இருந்தாலுமே கூட அவங்க சேர்ந்த இடம் சரியில்லாதனால அவங்களும் கெட்டவங்களாக தானே கருதப்பட்டாங்க. அதை மாதிரி தான் நம்ம எப்படியாப்பட்ட நல்லவங்களாக இருந்தாலும் நம்ம சேருகின்ற இடமும் நம்ம உறவும் நட்பும் எப்படியாப்பட்டதாக இருக்க வேண்டும், நல்ல இனமாக இருக்க வேண்டும், நல்லோர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காருங்க பாருங்க. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.
How?